கௌதமன்ட்ட இங்கே பாராட்டி எல்லாரும் பேசுகிறது மாதிரி அவர் எந்த ஒரு வேலையும் ஈடுபாட்டோட செய்யக்கூடிய ஒரு தம்பி. அவரோட நான் மகிழ்ச்சி படம் நடித்தேன், தம்பிக்காக தான் நடித்தேன். அப்புறம் அங்கே எங்கள் தயாரிப்பாளர் இருக்கிறாங்க மணிவண்ணன். அது எங்கள் எல்லார் மேலேயும் பேரன்பு. குறிப்பாக என் தம்பி கௌதம் மேலே அவருக்கு என்னை போலவே நேசித்து நிற்கக்கூடிய ஒரு பெரிய உறவுக்காரர் அவர். எங்கள் எல்லாருக்குமே கொடை அவர் தான். நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தினா இருந்தாங்க, வந்து கொடுத்துட்டு போயிடுவார். 50,000 வச்சுக்கிறேங்க, 1 லட்சம் வச்சுக்கிறேங்க, அப்படி உணர்வின் உறவினுடைய பிணைப்பு. அப்போ அதில் அப்பவே பார்த்த தம்பியுடைய ஈடுபாட்டை, அவனுடைய படைப்பின் ஆற்றலை வந்து ஆட்டோ சங்கர் நான் ரொம்ப பின்னாடி தான் பார்த்தேன். படையாண்ட மாவீரா என்ற படைப்பை படைப்பதற்கு காரணமாக இருந்த தயாரிப்பாளர்கள் அவர்களுக்குத்தான் இதிலே பெரும் நன்றியும் வாழ்த்துக்களையும் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதிலே பெருமுயற்சி எடுத்த என் அன்பிற்கினிய சரவணராஜ், என் அன்பு தம்பி கிருஷ்ணமூர்த்தி, எங்கள் ஐயா குமாரதேவன், குரல் அமுதன், மதிப்பிற்குரிய ஐயா உமாதேவன், கிரியாடெக் பாஸ்கர் அவர்கள், பரமேஸ்வரி குமரேசன், எல்லாவற்றுக்கும் மேலாக இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்த பசுமை தாயகம் என் அன்பிற்கினிய கண்ணன் அவர்கள், வாழ்த்திவிட்டு சென்றிருக்கிற என் பாசத்திற்குரிய தம்பி வழக்குரைஞர் பாலு அவர்கள், கேலி சித்திரத்தின் மூலம் சிந்திக்க வைக்கக்கூடிய பேராற்றல் கொண்ட என்னுடைய அன்பு இளவல் பாலா அவர்கள், பாட்டை வெளியிட வேண்டும் என்று என்னுடைய தம்பி கௌதமன் எனக்கு அனுப்பியிருந்தார். அதை பாடல் காட்சியை பார்த்து இவ்வளவு சிறப்பாக நடன அமைப்புகள் வந்திருக்கிறதே, இது யாருன்னு அப்போ தெரியல, அதில் யார் அதை செஞ்சதுன்னு தெரியல. மேடைக்கு வந்தது என்னுடைய அன்பு தம்பிகள் இருவரை நான் பார்த்த பிறகு, தினேஷ் ஸ்ரீதர் இருவரையும் பார்த்த பிறகு அதுக்கு காரணம் அவர்கள் இருவரும் தான் எனக்கு தெரிஞ்சது. அது தினேஷ் கூட நான் பணியாற்றியிருக்கிறேன்.
இள வயதிலேயே மிகச்சிறந்த திறமை கொண்ட ஒரு நடன இயக்குனர். அதே போல தம்பி ஸ்ரீதர் அவர்கள் சண்டை காட்சி மிகச்சிறப்பாக வந்திருக்கிறது. படையாண்ட மாவீரன்ல அப்புறம் சண்டை இல்லாமல் எப்படி? தம்பி சில்வா அவர்களை நான் விண்ணூர்தி நிலையத்தில் சந்தித்தேன். அவர் எனக்கு ஒரு வியப்பு தான். இந்த சண்டை கலைஞர்கள் எல்லாம் ஏதோ முரட்டுத்தனமாக இருப்பாங்க அப்படிதான் எல்லாரும் நினச்சிட்டு. அன்னைக்கு விண்ணூர்தி நிலையத்தில் பார்த்து கையில் ஒரு புத்தகத்தோடு வந்திருந்தாப்புல. தம்பின்னா அது நந்தனார் சரித்திரத்தை வச்சிருந்தாப்புல. அவர்கிட்ட சொன்னேன், இதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கள் அப்பா மணிவண்ணன்ட்ட வேலை செய்யும்போது சூப்பர் சுப்பராயன் அவர்கள் அதில் நடன இந்த சண்டை இயக்குனராக இருப்பாங்க. நாங்கள் ரொம்ப அன்பாக இருப்போம். எப்போ பார்த்தாலும் தோள் மேலே கை வச்சுட்டு அந்த பயிற்சியை கொடுத்துட்டு வந்து சங்க இலக்கியங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருப்பார். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சிவ சிந்தாமணி எல்லாத்தையும் பேசுவாங்க. இது எப்படி மாஸ்டர் அப்படின்னா, பகலெல்லாம் அடிக்க வேண்டியது, இரவெல்லாம் படிக்க வேண்டியது. அவரை பார்த்தா இன்னைக்கு பேசுனா அவர் அளவுக்கு அந்த இலக்கியங்களை பேசுறதுக்கான ஒரு பெரிய பெரிய தமிழ் அறிஞர்களையே வியக்கிற அளவுக்கு பேசுவார். அதுக்கப்புறம் என் தம்பி கையில் ஒரு சண்டை இயக்குனர் கையில் புத்தகத்தை பார்த்தது எனக்கு ரொம்ப வியப்பு. அப்போ செல்வாவை நான் ரொம்ப பாராட்டினேன். சரி, அதுன்னு இப்படி சிறந்த கலைஞர்களால் உருவாக்கப்பட்டிருக்குது. அதில் ஒளிப்பதிவு ரொம்ப நேர்த்தியாக இருந்துச்சு. இப்போ என் தம்பிகிட்ட கேட்டேன் யாருன்னா கோபி ஜெகதீஸ்வரன் சொன்னார்ல, இசையமைப்பாளர் அவர் தான் இந்த விழாவின் நாயகன். அவர் தம்பி ஜி பிரகாஷ் இள வயதிலேயே 100 படங்களை தொட்ட ஒரு சாதனை. ஆமாம், 100 படங்களை தொட்டார். அப்போ அது அசூரன் படம் வந்து படத்தை பார்க்கும்போது அதில் பின்னணி இசை வந்து மிகச்சிறப்பாக செய்திருப்பார். அந்த காட்சிகள், அது அந்த சண்டை காட்சிகள் இதெல்லாம் நகரும்போது அந்த வயதில் இவ்வளவு ஆளுமையாக அவர் செய்கிறது ரொம்ப திறமை. அப்போ நானும் என் தம்பி மாதவனும் நடித்த ஒரு படம் இருக்குது. அது அந்த படத்தில் அப்போ தான் இவரை நேரில் சந்திக்கிறேன். இசை இவர் தான், அந்த ஜி பிரகாஷ் தம்பி தான். அப்புறம் நாங்கள் ரொம்ப நெருக்கமானது காரணம் மொழி பற்று, இனப்பற்று, இனமான உணர்வு தான். ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். அப்புறம் அவர் பாடல்கள் எல்லாரும் செஞ்சிருவாங்க, பாடல்களை எல்லாரும் செஞ்சிருவாங்க. ஆனால் அந்த திரைக்கதை நகர்வுக்கு பின்னணி இசையை கொடுத்து அதை தூக்கி நிறுத்துறதுங்கிறது பேராற்றல். அது இந்த நிலத்தில் நம்முடைய இசை இறைவன் அப்பா இளையராஜாவுக்கு இணையாக இன்னும் எவனும் பிறக்கலை. அதுக்கப்புறம் அந்த தலைமுறையில் தம்பி ஜி we Prakash ஒரு பெரிய கெட்டிக்காரர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி ஒரு சிறந்த படைப்பாளர்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் பின்னணி இசை சாம் அவர்கள் செஞ்சுருக்காங்க. அவங்க ஏற்கனவே நான் சில படங்கள் பார்த்துருக்கேன். சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற கலைஞராக இருக்கார். இதில் என்னுடைய தம்பி கௌதமன் இங்கே படைப்பாளி என்பதை தாண்டி என்னுடைய பாசத்திற்குரிய தம்பி. ஏன்னா எங்கள் அப்பா வடமலைக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நான் மூத்த மகன். எனக்கு பின்னாடி தான் கௌதம் லெலினா. அந்த அடிப்படையில் தான் நான் இதை நாளைக்கு வைக்க முடியாதா, எனக்கு நான் வெளியூரில் இருக்கனே, ரொம்ப வேலையாக இருக்கேன். இல்லை நீங்கள் வரணும் இருக்கணும், தான் வச்சுட்டாப்புல. சரி என்னடா தெரியுது, எல்லா வேலையும் விட்டுட்டு அவசர அவசரமாக விருது பிடிச்சி நான் சரி எல்லோரும் வந்திருப்பாங்களே, கொஞ்சம் தாமதமாகறமேன்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுக்கு உங்கள் எல்லார்ட்டையும் நான் என் வருத்தத்தை தெரிவிக்கிறேன். கொஞ்சம் வர நேரம் ஆயிடுச்சு. கௌதமன்ட்ட இங்கே பாராட்டி எல்லாரும் பேசுகிறது மாதிரி அவர் எந்த ஒரு வேலையும் ஈடுபாட்டோட செய்யக்கூடிய ஒரு தம்பி. அவரோட நான் மகிழ்ச்சி படம் நடித்தேன், தம்பிக்காக தான் நடித்தேன். அப்புறம் அங்கே எங்கள் தயாரிப்பாளர் இருக்கிறாங்க மணிவண்ணன். அது எங்கள் எல்லார் மேலேயும் பேரன்பு. குறிப்பாக என் தம்பி கௌதம் மேலே அவருக்கு என்னை போலவே நேசித்து நிற்கக்கூடிய ஒரு பெரிய உறவுக்காரர் அவர். எங்கள் எல்லாருக்குமே கொடை அவர் தான். நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தினா இருந்தாங்க, வந்து கொடுத்துட்டு போயிடுவார். 50,000 வச்சுக்கிறோங்க, 1 லட்சம் வச்சுக்கிறோங்க, அப்படி உணர்வின் உறவினுடைய பிணைப்பு. அப்போ அதில் அப்பவே பார்த்த தம்பியுடைய ஈடுபாட்டை, அவனுடைய படைப்பின் ஆற்றலை வந்து ஆட்டோ சங்கர் நான் ரொம்ப பின்னாடி தான் பார்த்தேன். மக்கள் தொலைக்காட்சியில் தொலைக்காட்சி உருவாக்கத்தில் நாங்கள் அந்த குழுவில் இருந்து எங்கள் ஐயா கூட, எங்கள் ஐயாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு இல்லை, அதில் என் மேலே பேரன்பு. அதில் இந்த சந்தன வீரப்பன் தொடர், ஆமாம் சந்தனக்காடு, அந்த தொடர் வரும்போது பார்த்து நான் வியந்தப்ப நானும் தம்பி அடிக்கடி பேசிக்கிறதுனால பாராட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் எங்கள் தலைவர்கிட்ட சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ எங்கால பேச்சு வந்துருச்சு, வீரப்பனுடைய பேச்சு வந்துருச்சு. அப்போ பேச்சு வரும்போது அவருக்கு அவர் மேலே பெரிய மதிப்பு, வீரப்பனார் மேலே பெரிய மதிப்பு. அது காரணம் அது திரு எனக்கிட்ட சொன்ன வார்த்தையை நான் பதிவு செய்கிறேன். நம்ம இனத்தில் அங்கே, நம்ம இனத்தில் அந்த இடத்துல ஒரு வீரன், அந்த இடத்துல ஒரு வீரன், அதனால எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அவர் கண் பார்வை கொஞ்சம் மங்கிருச்சு அப்படிங்கிறது அப்போ அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அது இங்கே அழைச்சிட்டு வந்து இங்கே மருத்துவம் செஞ்சிடலான்னு தான் அதுக்கு பெருமுயற்சி எடுத்தவர் எங்கள் தலைவர். அதை கொடுத்து ஒப்படைக்க சில ஆளுகள்கிட்ட கொடுத்தது. அந்த செய்தி கசிஞ்சு அது உளவுத்துறை வந்து ஈழத்தமிழில் உள்ளே போய் பேசி அது பெரிய திரைக்கதை நடந்துச்சு. அந்த துயரம் நடந்துச்சு. எப்படி இறந்தாருன்னு கேட்கறது கேட்டபோது நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்களா அந்த இதில் அதில் இது சுற்றுலா ஒன்றும் சொல்லலை செய்யலை. உறவுக்காரர்கிட்ட அவருக்கு வழக்கமாக கொடுக்குற இடத்துல மோரில் விஷத்தை கலந்து கொடுத்து கொன்னுட்டாங்க. அது இங்கே ஆங்கில படம் போல இருக்கும் பாருங்க. எல்லாரும் மோரை குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு போய் அந்த ஓடையில் கை கழுவ வாய் கழுவ போகும்போது ஏதோ இருக்குது, ஏதோ இருக்குது, இதில் மயக்கமாக வருது, இதை குடிச்சிடாதீங்கன்னு சொல்ல திரும்பும்போது நம்மளால் குடிச்சிட்டு இருந்துறாப்புல. எப்படி இருக்கு பாருங்க. இறந்து 2 நாள் கழித்து ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவனை அனுப்பி பார்த்துட்டு செத்துட்டாருன்னு உறுதி செஞ்சுட்டு போனதுக்கு பிறகு மீசையெல்லாம் வெட்டி வண்டியில் ஏற்றி ஆட்டு ரத்தத்தை தெளித்து சுட்டு, நாடக குழுவுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லையே அப்படி சொல்லப்பட்டதான். அப்போ சொன்னவொடனே சொல்ல நான் நினச்சேன், கிட்ட நெருங்கி இருக்க முடியாது, இல்லைன்னா இப்படித்தான் கொண்டிருக்க முடியும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் அந்த அப்பப்போ நேரம் கிடைக்கும் போது கொஞ்ச நேரம் அந்த தொடரை பார்க்குறேன், மறுபடியும் முழுசாக பார்க்க முடியல போது அப்போ தான் நான் தம்பி கௌதமனே என் தலைவருக்கு சொல்லி, தம்பி தான் அதை எடுத்திருக்கிறார் அப்படின்னா, அப்போ முழுமையாக பார்க்கறதுக்காக நான் வந்து என்னுடைய அன்பு சகோதரன் என்னுடைய ரத்தம் வேல்முருகன் அவர்கிட்ட பேசி, தம்பிக்கிட்ட பேசி அந்த மொத்த தொடரையும் வாங்கி பெட்டியில் வச்சு அப்புறம் அனுப்பி வச்சேன் தலைவருக்கு.